மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலக கலாசார பேரவை நடாத்திய உலக நாடக தின விழா இன்று வியாழக்கிழமை இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகிழடித்தீவு கலாசார மண்டபத்தில் இடம்பெற்றது. கலாசார உத்தியோகத்தர் தங்கராசா மலச்செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலாளர் சி சுதாகர் பிரதம அதிதியாகவும், மண்முனை தென்மேற்கு பிரதேச சபை செயலாளர் ச நவநீதன் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்தா அழகிய கற்கைகள் நிறுவக சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி த விவானந்தராஜா ஆகியோர் சிறப்பு அதிதிகளாகவும், மகிழடித்தீவு சித்தி விநாயகர் கண்ணகையம்மன் ஆலயங்களின் தலைவர் மு அருட்செல்வம் மற்றும் அண்ணாவிமார்களான வே குலசேகரம், ப கதிர்காமநாதன் ஆகியோர் கௌரவ அதிதிகளாகவும் கலந்து சிறப்பித்தனர். பண்பாட்டு பேரணியுடன் ஆரம்பமான இந்நிகழ்வில் தலைமையுரை, அதிதிகள் உரைகள், மத்தள இசை, சூர்யா பெண்கள் குழுவினரின் கலாசார நடை, ஏறாவூர் தமிழ் மகாவித்தியாலய மாணவர்களின் எங்களால் மட்டுமே முடியும் நாடகம், இளங்குயில் கலைக்கழகத்தின் வள்ளியம்மன் கரகாட்டம், கூத்துப் பாடல்கள் ஆகியவை அரங்கேற்றப்பட்டது. இந்நாடக விழாவில் அண்ணாவிமார்கள், கலைஞர்கள் மற்றும் மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலக ஊழியர்கள், இளைஞர் யுவதிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
நாங்கள் வீட்டுக்குள் அடைக்கப்பட்ட சுவருக்குள் இருந்து கொண்டு அல்லது டியூஷனுக்கு போய் கொண்டு படித்தால் மாத்திரம் உங்களுக்கு பாடம் ஏ- ஏறும் என்று அல்ல. இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபட்டு போட்டு நீங்கள் படிப்பீர்களானால் இன்னும் கெட்டித்தனமான மாணவர்களாக நீங்கள் வருவீ- வருவீர்கள்.
வீட்டுக்கு ஒரு பிள்ளை நாட்டுக்காக தினக்கூலி பிரச்சனை.
வெள்ளவன் கடத்தல்,
இடம்பெயர்வு. தொண்ணூறுகளில் முஸ்லிம் மக்கள் பலவந்தமாக இடம்பெயர்வு யாழ்ப்பாணத்தில். பயங்கரவாத சட்டம் மூலம் அப்பாவி பொதுமக்கள் கைது.
பாலியல் வன்முறை,
இணையவழியூடாக பாலியல் சேட்டைகள். மண்ணகழ்வு, மண் சரிவு,
கொரோனா,
ஆட்சேர்ப்பு, காணி ஆக்கிரமிப்பு, கிரீஸ்மேன்,
தனிமைப்படுத்தல்,
இயற்கை அழிவு, சூறாவளி, வெள்ளம்,
சித்திரவதை.
ரவுண்ட் வீட்டு வன்முறை,
காணி உரிமை மறுப்பு,
கொரோனா ஊசி.
சரி, இப்ப என்ன நடக்குது?
லஞ்சம், ஊழல், மருந்து இல்ல,
வெளிநாட்டுக்கு ஆட்கள் கடத்தல்,
கேஸ் இல்ல, பசி பட்டினி, பெட்ரோல் இல்ல, டீசல் இல்ல,
கொள்ள
டோக்கன் கிடைக்கலையா, கியூஆர் போகலையா? வந்துடுங்க வந்துடுங்க வந்து கதை கேட்டுடுங்க. வந்துடுங்க வந்துடுங்க வந்து கதை கேட்டுடுங்க. வணக்கம் வணக்கம் பாசமுள்ள சபையோரே, முழு பெரியோரே, குணமுள்ள தாய்மாரே.
நிதானமா
நியாய நடை நடக்கிறோம். நாங்க நடக்கிறோம். நட நடையாய் நட நடையாய் நடக்கின்றோம். நட நடையாய் நட நடையாய் நட நடையாய் நடக்கின்றோம். நட நடையாய் அலை அலையாய் நடக்கிறோம். பயம் பயம்.
பயம்.
எனக்கு இந்த வாழ்க்கையை நினைச்சாலே பயமா இருக்கு. எனக்கு இந்த விலைவாசியை நினைச்சா சரியான பயமா இருக்கு. கரண்ட் போனா இருட்டுல இருக்க பயம். பிள்ளைகளோட எதிர்காலத்தை நினைச்சாலே பயமா இருக்கு.
எனக்கு அடுத்தவங்களோட சாப்பாடு நினைச்சாலே பயமா இருக்கு.
இந்த பயத்தை போக்க நம்ம என்ன செய்ய போறோம்?
ஏதாவது செய்யணும்.
தொடர்ந்து செய்யணும். அதுதான் இந்த நியாய நடை. நாங்க போக்குவரத்துக்கு இடைஞ்சலும் கொடுக்கல, கோஷமும் அனுப்பல. அதனாலதான் நாங்க ஆயிரத்தி ஐம்பது நாள் தாண்டி நடக்கிறோம். மூங்கில்களோடு நாங்களும் நடந்தோம்.
கொன்றே
மூங்கில்களோடு நாங்களும் நடந்தோம். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை இருக்கும். காலை காலை
காலை மலையும் மலை சார்ந்த வாழ்வில் நம்மை தாங்கும் நீரும் நிலமும் நிலையற்று அகல.
காடிருந்த இடம் தேடி உலாவும் உயிரினங்கள். வயலும் வயல் சார்ந்த வாழ்வில் வாடிக் கருதும் நெற்குஞ்சுகளும் அவற்றை சார்ந்த மனிதர்களும். கடலும் கடல் சார்ந்த பகுதியில் தினம் தினம் ஒதுங்கும் கைவிலங்கிடப்பட்ட பிணங்கள்.
பாலமர நிழலில் புந்திருக்கும் வெண்முனையே.
வேர்த்து விறுவிறுத்து நம்முள்ளே வந்து அமரும் கச்சங்கள். நான் போதும். அமைதிக்கு நான் போதும். அன்பு பகிர.
அமைதியா இருந்து பார்த்து யாரும் ஒன்றும் சொல்லல. ஏன்? அதுதான் நாடகம். இப்ப நாம சாதாரணமாக பேசுறது கேட்கிற கஷ்டம் தான் எல்லாருக்கும், எனக்கு தெரியும். ஆனா வேற வழியில் எனக்கு பேசுறது நீங்க கேட்கிறதா தான் இப்ப நிகழ்வு இருக்கு. கவனி. அப்ப இந்த நாடகம் உங்களை கவனிக்க வச்சிச்சு. நாடகம் நாம் எல்லாரும் கேட்கிற நியூஸ்ல பார்க்கிற நாளாந்தம் கதைக்கிற பிரச்சனையை தான் இங்க பேசிச்சு. ஆனா நம்மளுக்கு ஏதோ ஒரு வித்தியாசமாக அது பேசிச்சு இல்லையா? நான் சொல்றேன், ஏதோ ஒன்று என்னடா அது வந்தாங்க, தட்டுறாங்க, பாடுறாங்க, ஏதோ ஒன்று சொல்றாங்க, ஆனா நம்மளை கவனிக்க வச்சுச்சு. ஏனென்றா நாடகம் மாதிரி இசை, நடனம் எல்லா கலைகளுமே ஒரு வித்தியாசமான மொழி, வித்தியாசமாக தகவல்களை பரிமாறிக்கொள்ற ஒரு வழி. அதாலதான் அது நம்ம இன்றைக்கு கவனிக்க வேண்டிய ஒரு விடயமா இருக்கு.
சிலோன் என்றும் சீலோன் என்றும் லங்கா என்றும் அழைக்கப்படும் அழகினான். அழகிய என் உடலை கடலின் பரப்பி நீரெடுத்து பச்சை பசேல் என்ற என் உடலுக்கு நீர் சேர்த்து உயர்ந்த மணிகளால் பொலிவுற்று இருந்த நான் இப்பொழுது பொலிவிழந்திருக்கிறேன். இதற்கு யார் காரணம்? அதோ வருகிறார்கள், அவர்கள்தான் காரணம். நான்
நீங்க எங்கட ஸ்கூல்ல இருந்த நீங்க.
உங்களை உங்களோட வீட்டை கண்டிருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் இப்ப ரோட்டுல நிக்கிறீங்க. இப்பதான் நினைவுக்கு வந்ததுக்கு உங்களை எங்க கண்டாலும் குப்பை தொட்டில புடிச்சு போட சொல்லி எங்களோட டீச்சர் சொன்னவ.
அதானா சங்கதி? உங்கள்
என்ன மாமா அழுது கொண்டு வாரீங்க?
அந்த பிள்ளைக்கு கேன்சர் ரிப்போர்ட் வந்திருக்கு புள்ள.
அது ஒரு கொடிய நோயாம் என்று எங்களோட டீச்சர் சொன்னவ. சரி சரி, கவலைப்படாம போயிட்டு வாங்க.
நம்மட தலை விதி.
சீச்சி, ஒரே நாத்தம், குப்பை எல்லாம் மழுகி கிடக்கு. நான் முதலாம் ஆண்டுக்கு வரக்குள்ள இந்த இடம் நல்லா தானே இருந்தது. இப்ப நாசமா போச்சு. அப்பாட்ட சொல்லி இந்த ரோட்டை விட்டு வேற ரோட்டை
சுத்தமாக்கியதே. இதோ இவர்கள் தான் என்னை நாசமாக்கியது.
இவர்கள் தான் என்னை பழுதுபடச் செய்தது. இல்லை இல்லை, இதற்கு நாங்கள் காரணமில்லை.
எங்கட வேலையத்தான் நாங்க செய்யறோம்.
சரி சரி, நான் நீதிபதிட்ட போய் யார்
வழக்கில் சிறுவர்களால் தாக்கம் செய்யப்பட்டுள்ளது. குற்றவாளியை விசாரணை செய்ய கட்டளையிடப்படுகிறது. நான் சொல்வதெல்லாம்
நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறொன்றுமில்லை.
நீங்கள் இப்போது என்னென்ன பிரச்சனைகளை கொண்டு வந்துள்ளீர்கள்?
நான் முன்பெல்லாம் மிகவும் அழகு நிரம்பியவள். இப்போது என் மீது அழியாத குப்பைகளை போடுறாங்க. நான் என் உருவிலிருந்து அழிஞ்சு போறேன்.
எவ்வாறான குப்பைகள் உங்கள் மீது அழிவதில்லை?
பிளாஸ்டிக்கும் பொலித்தீனும்.
எவ்வாறு நீங்கள் அதனால் பாதிக்கப்படுகின்றீர்கள்?
அழியாத குப்பைகள் என் மீது தேங்கி என் மீது தவழும் நீரினையும் என் மீது கூடி திரியும் காற்றையும் கூட அசுத்தப்படுத்துகிறார்கள்.
நீங்கள் மாசடைவதால் உங்களுக்கு இப்போது என்ன பிரச்சனை?
எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களை நம்பி இருக்கிற மக்களுக்கு தான் பிரச்சனை. நோய்கள் பல வகையில் வருகின்றன. மனித இனமே அழிந்து போகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஏனைய ஜீவராசிகளும் அழிவை எதிர்நோக்கும்.
இதற்கெல்லாம் யார் காரணம் என நீங்கள் குற்றம் சுமத்துகின்றீர்கள்?
அது குற்றவாளி கூண்டில் இருக்கும் இருவரும் தான் காரணம்.
Your honour, இங்கு குற்றவாளியாக கருதப்படும் பொழுத்தின் அவர்களை விசாரிப்பதற்கு உங்களிடம் அனுமதி கோருகின்றேன்.
Yes, proceed.
உங்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள் மிஸ்டர் பொழுத்தின்?
இதற்கு நாங்கள் காரணமில்லை ஐயா. எம்மை பாவிப்பவரும் உருவாக்குவோரும் தான் காரணம்.
ஆக நிலம் போன்றோரை மாசுபடுத்துவது நீங்கள் அல்ல, அப்படித்தானே?
முற்றிலும் உண்மை.
Your honour, அடுத்ததாக நான் பிளாஸ்டிக் அவர்களை விசாரணை செய்வதற்கு தங்களிடம் அனுமதி கோருகின்றேன்.
Yes, proceed.
உங்கள் மீதும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதை பற்றி நீங்கள் யாது நினைக்கின்றீர்கள் மிஸ்டர் பிளாஸ்டிக்?
இல்லை ஐயா, நாங்கள் நிரபராதிகள். உங்கள் இயல்பே இயற்கையை அழிப்பதுதான்.
சரி, அப்போது உங்களை உருவாக்கியவரும் உங்களை பயன்படுத்துவோரும் தான் காரணம் என்கிறீர்கள், அப்படித்தானே?
சரியாக சொன்னீர்கள். எங்களை தெரிந்தே உற்பத்தி செய்கிறார்கள், தெரிந்தே பயன்படுத்துகின்றார்கள். நாங்கள் நிரபராதிகள்.
Your honour, இங்கு குற்றவாளியாக கருதப்படும் பொலித்தீன் அவர்களும் பிளாஸ்டிக் அவர்களும் தாங்கள் குற்றம் செய்யவில்லை என்கின்றார்கள். அடுத்ததாக நான் காற்று அவர்களை விசாரிக்க தங்களிடம் அனுமதி கோருகின்றேன்.
Yes procedure.
மதிப்பிற்குரிய காற்று அவர்களே, உங்கள் அசுத்தத்தன்மையால் பாதிக்கப்படும் மக்கள் சார்பாக சிறுமியர் செய்த வழக்கு தாக்கலின்படி நீங்கள் மாற காரணத்தை கூறுங்கள்.
Yes your honour. நான் முன்னொரு காலத்துல சுத்தமா தானே இருந்தேன். இப்ப பொலித்தீன் பிளாஸ்டிக்க நிலத்துல போட்டு எரிக்கிறாங்க. அந்த இரசாயன புகை என்ன நாசமாக்குது. என்ன சுவாசிக்கிற மக்களையும் என்ன சுவாசிக்கிற மக்களையும் அனைத்து ஜீவராசிகளையும் இது பாதிக்குது.
சரி, அப்போது இதற்கு காரணம் யார் என நினைக்கின்றீர்கள்? பிளாஸ்டிக் பொலித்தீனா அல்லது மனிதர்களா?
ஆளுபவனும் ஆட்டுவிப்பவனும் தான் காரணம்.
கணம் கோட்டார் அவர்களே, இந்த வழக்கு விசாரணைகளின்படி காற்று கூறிய பதிலினையே நீ நிலமும் கூறுவார்கள் என்பது ஊர்ஜிதமாகின்றது. ஆகவே தாங்கள் தீர்ப்பை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வழக்கு விசாரணையின்படி இயற்கை அழித்து நாசமாக்கிக் கொண்டிருக்கும் பிளாஸ்டிக் பொலித்தீன் என்பவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகின்றது. எனினும் இவர்களை பயன்படுத்துவோர் கண்டுபிடிக்கப்படுவார்களாயின் அவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்படும். இவர்களை உற்பத்தி செய்வோர் இவர்களுக்கு மாற்றீடாக இயற்கையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்ய பணிக்கப்பட்டு கடும் எச்சரிக்கை விடப்படுகின்றது. காரணமே இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அழிவுக்கு உள்ளாகி கொண்டிருக்கும் எமது தாய் இலங்கை மாதாவிற்கு அவர்களின் எதிர்கால சந்ததியினர்களுக்கும் இந்த முடிவு சமர்ப்பணம்.